பிஎன்சி நேயர்களுக்கு ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் rasi palan பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது என்று தெரிந்து கொள்வோம். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள், டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. பிரதமை திதி இரவு பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதன் பின் துவிதியை திதி. ரோஹிணி நட்சத்திரம் பகல் பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதன் பின் மிருகஸ்ரீடம் நட்சத்திரம். இன்றைய தினத்தில் மேசம் முதல் meenam வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு கடினமான உடல் உழைப்பு இருக்கும். இரண்டாம் வீட்டில் சந்திரன் பயணம் செய்வதால் பண வருமானம் அதிகரிக்கும். வரவுக்கேற்ற செலவுகளும் உண்டாகும். தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். எதிரிகளின் பலம் குறையும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் சாதிக்க முடியும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் தேவைக்கேற்ப செயல்படுவது நல்லது. உறவினர்களால் இன்றைய தினம் விரய செலவுகள் உண்டாகும். உடல் நலம் சீராக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனையை தவிர்க்கவும். வேலையில் மாற்றம் உண்டாகும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். புதிய முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வரும் நாளாக அமைந்துள்ளது. திட்டமிட்ட பயணங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். தொழில் வியாபாரம் சூடுபிடிக்கும். சரக்குகள் விற்று தீரும். லாபம் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் சுகமும் சௌக்கியமும் உண்டாகும் நாளாக அமைந்துள்ளது. கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக அமையும். எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வரும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்துடன் நேரம் செலவழிப்பீர்கள். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. பணம் கடனாக வாங்குவதை தவிர்க்கவும். வேலை செய்யும் இடத்தில் அமைதி நிலவும். தொழில் வியாபாரங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் எதையும் தாங்கும் மன வலிமை உங்களுக்கு உண்டாகும். நினைத்த காரியம் நிறைவேறும். வெளிவட்டாரத்தில் புதிய தொடர்புகள் உங்களுக்கு நன்மையை கொண்டு வரும். பண வருமானம் அதிகரிக்கும். அதனால் கடன் பிரச்சனைகள் குறையும். பண விஷயத்தில் பிறரிடம் கராராக இருப்பது நல்லது. தொழில் வியாபாரம் வளர்ச்சி பெறும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். வீட்டில் பொருள் சேர்க்கை ஏற்படும்.
சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடைகள் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை நீடிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனமாக இருக்கவும். பண விஷயத்தில் பிறருக்கு கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ வேண்டாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப பொறுப்புகளில் கவனம் தேவை. வேலை செய்யும் இடத்தில் பளு குறையும். இன்றைய தினம் மனக்குழப்பம் நீங்கும். யாருக்கும் வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம். நினைத்த காரியம் நிறைவேறும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப பிரச்சனை முற்றிலும் நீங்கும். திடீர் பண வருமானம் வரும். பிரச்சனைகள் தீரும் நாளாக இந்த தினம் அமைந்துள்ளது. யாரிடத்திலும் வாதம் விவாதங்கள் செய்ய வேண்டாம். வாகனங்களில் நிதானமாகவும் பொறுமையாகவும் செல்லவும். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, உங்களின் மன அமைதி பெறும். திட்டமிட்ட செயல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக சிறப்பாக நடந்தேறும். புதிய வண்டி வாகன யோகம் உண்டாகும். தெய்வ வழிபாடு சிறப்படையும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். தொழில் வியாபாரம் செழிப்படையும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் உங்களின் மதிப்பு உயரும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். உடல் நலம் மேன்மை தரும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பணிச்சுமை கூடும். தொழில் வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் மிதமான லாபம் கிடைக்கும். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் மனதில் மாறுபட்ட யோசனைகள் உங்களுக்கு பிறக்கும். விஐபிக்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். அதனால் நன்மைகள் உண்டாகும். உங்களின் முன்கோபத்தால் பிரியமானவர்களின் நட்பை இழக்க நேரிடும். கவனமாக பேசவும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வளர்ச்சியும் பெருகும். வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் கிடைக்கும் நாளாக அமைந்துள்ளது. என்ன நேயர்களே, இன்றைய தினம் ராசி பலன்களை தெரிந்து கொண்டீர்கள். இதே போல நாளைய தினம் ராசி பலன்களை பார்க்கலாம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.